அம்மா வாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் ஹீரோ ஆட்டோ குடும்பம்னு சொல்லி இந்த ஆட்டோ வந்து நண்பர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சுக்கிறோம்.
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா.
மீட்ரு போட்டு வண்டி தான் நாங்கள் ஓட்டுவோம்.
ம்
மற்றபடி மீட்டருக்கு மேலே ஒரு ரூபா வாங்க மாட்டோம்.
ம் சரி சரி ஆ அது மட்டும் போட்டுங்க.
என்ன இதில் மீட்ரு காமிக்குதோ நீங்கள் வரலாம்.
ஆ
இங்கே ஒரு மஞ்சள் கலரில் இங்கே வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க அம்மா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இதுதான் எங்களோட ஸ்டிக்கரு.
ஆ சரி சரி.
இந்த ஸ்டிக்கரை நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து தம்பி மீட்டர் போடுப்பா அப்படின்னு ஏறி உட்காந்துடலாம்.
ஆ சரி. ம் சரி சரி சரி.
மீட்டர் போடுவோம். நீங்கள் சென்னையில் எந்த மூலையில் வேணால் போய் நீங்கள் இறங்கலாம்.
ஆ சரி சரி சரி.
இறங்கும் போது நம்ம மீட்டரை கட் பண்ணிவிடுவோம்.
ஆ ஆ
அந்த மீட்டரில் காமிச்ச காசை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போதும்.
சரி, சந்தோஷம்.
அது மேற்கொண்டு நீங்கள் அந்த இடைப்பட்ட பயணத்தில் நம்மளோட சந்தோஷம் கஷ்டத்தைங்களை உரையாடிட்டு வருவோம்.
சரி சரி சரி, சந்தோஷம்.
வேறு இதில் ஒன்றும் கிடையாது.
சரி சரி, சந்தோஷம்.
அதனால் இன்று வந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் ஆட்டோ ஓட்டுநர் நாங்கள் இன்று வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து இந்த இப்போ உங்களை மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தவங்கள இலவசமாக இன்றைக்கி உங்களை இட்டுன்னு போயிட்டு இறக்கி விடணும்.
ஆ நல்லா இருக்கணும். ம் ஆ ஆ விடணும். ஆ சரிப்பா.
எங்களோட ஒரு சின்ன ஒரு நோக்கம், ஒரு உதவி, அதை தாராளமாக ஏற்றுக்கின்னு எங்கள் ஹீரோ ஆட்டோ குடும்பத்தில் நீங்கள் வந்து பயணிக்கணும்.
சரி சரி, நல்லது தான். ஆ சரிப்பா. ஆ ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
வாங்கம்மா. ஹீரோக்களே, அம்மா வந்து நம்ம வரவேற்கிறோம்.
நல்லா நல்லா இருக்கணும். ம் ஆ நல்லா இருக்கும்பா.
அவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களாக எடுத்துக்கின்னு அவங்கள பத்திரமா நான் நம்ம ஹீரோவில் போயிட்டு இந்த ஓட்டுநர் ரஞ்சித்குமார் அம்மா எடுத்து போய் இறக்கி விட்டு வந்துடும் ஹீரோக்களே.
ஆ நல்லா ஆ ஆ சரி.
இன்றைக்கி டைம் இருந்தோடனே நான் இடைப்பட்ட இந்த கேப்பில் என்னால் முடிஞ்ச எத்தனை நம்ம என் சகோதர சகோதரிகளுக்கு உறவுகளுக்கு இலவசமாக நான் இன்றைக்கி இறக்கி விட முடியுமோ இன்றைக்கி ஒரு நாள் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஆ சரி.
ஹீரோ குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பொதுமக்கள், அம்மாக்கள் அனைவருக்கும்.
ஆ
ஹீரோக்களை அம்மா இறக்கி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நல்லா நல்லா.
ஹீரோக்களுக்குன்னு வணக்கம்.